தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இது போன்றவர்களும் வருவார்கள். மனித உருவில் பல ஜந்துக்கள் எல்லாம் பல பதவிகளை எடுப்பதற்கு வருவார்கள். ஆக நாம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் முன்கூட்டியே அதை எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதற்குண்டான சட்ட வடிவங்களை தயார் செய்திருக்க வேண்டும், அதை செயல்படுத்தி இருக்க வேண்டும். விட்டுவிட்டார்கள். இருந்தாலும் 2023 இது போன்ற ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது அதே நேரத்தில் அது சான்சலர் என்பவரும் இவர் கிடையாது என்ற ஒரு சட்ட வடிவத்தினை அது போன்று அவர்கள் செய்திருந்தார்கள் என்றால், அது இப்பொழுது இந்த சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கும். இப்பொழுது அவர் சான்சலராகவே அவர் வேந்தராகவே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இவர் யாருங்க? இவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு 22 பல்கலைக்கழகங்கள், 20 பல்கலைக்கழகங்களுக்கு இவர் சான்சலரா இருக்கிறார், அரசு பல்கலைக்கழகங்களுக்கு. அப்போ இந்த 22 இருக்கிறது அரசு பல்கலைக்கழகம், அதுல இவர் 20க்கு வேந்தராக இருக்கிறார். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் இவர் வந்து தலைவராக இருந்து செயல்படுவதற்கு இருக்கு நேரம் இருக்குதா? இவருக்கு தகுதி இருக்குதா? அல்லது இவருக்கு அறிவு தான் இருக்கிறதா? ஒரு சான்சலருக்கு இது போன்ற கவர்னர்களாக வரக்கூடிய சான்சலருக்கு அறிவு இருக்காது என்பதுதான் காரணம். இவர்கள் பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட், இவர்கள் வந்து ஒரு அகாடமிஷியன்ஸ் கிடையாது, கல்வியாளர்கள் கிடையாது, அல்லது இதை புரிந்தவர்களும் கிடையாது. அதுல உங்களை போன்றவர்கள் கல்வியை பற்றி பேசிக் சுத்தமான அறிவே அற்றவர்கள் நீங்கள் எல்லாம். நான் எல்லாரையும் சொல்லல, நல்ல கவர்னர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் கல்வியாளர்களாகவும் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் ஓகே. ஆனால் நீங்க பெரும்பாலும் அப்படித்தான் நியமிக்கப்படுகிறீர்கள், மத்திய அரசினுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறீர்கள். நீங்கள் மாநில பல்கலைக்கழகங்களை செயல்பட விட மாட்டீர்கள். இதுதான் உலகம் கண்டு கொண்ட உண்மை. அப்படிங்கும் பொழுது உங்களை எப்படி ஏற்றுக்கொள்வது? அதுவே தவறு. அதான் தமிழக அரசு என்ன செய்திருக்கணும், இந்த கான்ஃபிளிக்ட் வரும் என்பதை முன்னோக்கியே யோசித்து இவர்கள் நியமிப்பதில் மட்டும், அதாவது துணைவேந்தரை நியமிப்பதில் மட்டும் அரசு எடுத்துக்கொள்வதனால் அரசுக்கு எந்த அனுகூலமும் கிடையாது. அது கவர்னர் வேந்தராகவும் இருக்கக்கூடாது. மாறாக அதற்கு உண்டான தகுதி பெற்றவர் வர வேண்டும் என்று திருத்தம் செய்திருக்க வேண்டும். இப்ப அதற்கான வழிமுறைகளைத்தான் இப்பொழுது அவர்கள் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்து மசோதா போடுவார்களா, அல்லது சட்டப்படி அடுத்த நடவடிக்கைகள் என்ன செய்ய வேண்டும் என்று அரசு ஆலோசனை செய்ய வேண்டும்.